ஹாய், அதாவது காலைல எழுந்திரிச்சோடனே கிச்சனுக்குள்ளார என்ட்ரு ஆகிட்டு ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு வார்ம் வாட்டர் வச்சு எம்டி ஸ்டொமக்கில் டெய்லியுமே குடிச்சிருவேன். ஆல்ரெடி உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ அது குடிச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து டீ போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். டீ போட்டு ஃபேமிலியாக உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு பேசி சிரிச்சிட்டு அப்படியே குடிச்சாச்சு. அதாவது டீ போட்ட கையோடய வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு ஐம்பது கிராம் பச்சை பட்டாணியும் ஒரு ஆறு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா வேக வச்சுட்டு தான் போயிருந்தேன். ஸோ அது வெந்ததுக்கப்புறம் எடுத்து உளிச்சிட்டு அதோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படியே கையோட ஒன்று ரெண்டாக மசிச்சு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட இந்த வெந்த பச்சை பட்டாணியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சேர்த்துட்டேன். ஸோ இப்போ வந்து தனியாக ஒரு பாத்திரம் வச்சு அதில் எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் போல் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துருக்கேன். இதோட வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் நீட்டாக வாக்கில் நறுக்குனது, அப்புறம் வெங்காயம் பல்லாரி வெங்காயம் வந்து ரெண்டு பெரிய சைஸு, அப்புறம் ரெண்டு தக்காளி பெரிய சைஸ். இதை வந்து நீட்டாக கட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து மூடி போட்டு ஒரு பக்கம் வந்து வேக விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மாவு பிசைய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது முக்கால் கேஜி அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி பூரி பண்ண போகிறேன். ஸோ அதனால் இதை வந்து நல்லா சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக ப்ரெஷர் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஷர் கொடுத்து இந்த மாதிரி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பூரியாக இருக்கட்டும் சப்பாத்தியாக இருக்கட்டும் நம்மளுக்கு சூப்பர் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ அந்த மாவு பிசைஞ்சு அது ஒரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து இந்த மசாலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃபைனலாக டேஸ்ட்லாம் பார்த்து எல்லாமே சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான். அதை வந்து இறக்கி வச்சுட்டேன். இன்னொரு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி அதை வந்து ஒரு பக்கம் ஹீட்டாக விட்டுட்டேன். அவ்வளோதான். இனிமேல் பூரி போடுற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது சின்னதாக ஒரு பெரிய சைஸ் நெல்லிக்காவோட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் எடுத்து நல்லா அழுத்தி ப்ரெஷர் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நல்லா உருண்டை ஷேப்புக்கு கொண்டு வந்து கொஞ்சம் லைட்டாக மாவு தூவி இந்த மாதிரி வந்து ரெண்டு சைடும் வந்து பார்த்துட்டிங்கன்னா திரட்டி எடுத்துக்கிட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம இப்படி தட்டி தட்டி எடுக்கிறதுனால நம்ம மாவு போட்டால் கூட அதில் அது வந்து எண்ணெயில் போய் ஸ்டோர் ஆகாமல் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எப்படி வீடியோவில் செய்கிறேனோ அது மாதிரி பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி செஞ்சுட்ருக்கவங்களுக்கு தேவையில்லை, பிகினர்ஸ்க்காக நான் அதை வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதை வந்து நம்ம அந்த மாவு வந்து எண்ணெயில் நல்லா ஹீட்டாக இருக்கிற டைமில் தான் போடணும். ஸோ நம்ம ஹீட்டாக இருக்கும்போது போட்டோம்னா நல்லா பூரி உப்பி வரும். அதை வந்து லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து லைட்டாக, ரொம்பலாம் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. எண்ணெயில் வந்து லைட்டாக டிப் பண்ணி டிப் பண்ணி விட்டோம்னா நல்லா பூரி வந்து புஷ்ஷுன்னு இந்த அளவுக்கு வரும். உள்ளார எந்த ஒரு மாவுமே இருக்காது, ரெண்டே லேயர் தான் பூரியில் இருக்கும். ஸோ சூப்பராக பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பூரி வந்து ரெடி பண்ணியாச்சு. பூரியும் மசாலுக்கும் காம்பினேஷன் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அந்த லுக் வைஸ் பார்த்தாலே செம்மையாக இருந்துச்சு.
ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லி தோணுச்சு. ஸோ எங்கள் அக்கா போயிட்டு கடையில் வந்து க்ரீம் பிஸ்கட் வாங்கிட்டு வந்தாளா. இது வந்து நான் ரொம்ப ரேராக தான் சாப்பிடுவேன். ஸோ நானாக போய் வாங்கி சாப்பிட மாட்டேன். இந்த மாதிரி என் அக்கா வந்தானா வாங்குவா. எங்கள் அம்மாவும் அதிகமாக அதை வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவள் வாங்கி கொடுக்கவும் சரி சாப்பிட்லாமேன்ட்டு போயிட்டு உட்காரலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் இங்கிட்டும் அங்கிட்டும் படுத்திருக்காங்க. சரி அங்கே வையும் அங்கவையும் அங்கிட்ட கொஞ்சம் நகருங்கன்னு சொல்லி தள்ளி வச்சுட்டு அப்புறம் நான் உட்காந்து சாப்பிட்லான்னு பார்த்தா இந்த பிஸ்கட்டு இப்படி நொறுங்கி போய் கிடக்குது. என்னடா ரோடு ரோலர் ஏறி போன மாதிரி இருக்குது பிஸ்கட்டுன்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி ஓகே அப்படின்ட்டு அதுலேயே ஒரு நல்ல பிஸ்கட்டாக பார்த்து தொலைவி எடுத்து அதை அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்தா க்ரீம் ஒன் சைடில் இருக்குன்னு பார்த்தா ரெண்டு சைட்லேயும் அரைநிலா மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டுமா இருந்துச்சு. சரி அதையும் கொஞ்சம் நக்கி பார்க்கலான்னு சொல்லி பார்த்தா அப்படியே உடஞ்சி போயிடுச்சு. நாக்கில் பட்ட உடனே என் நாக்கு என்ன ரம்பமானு தோணுச்சு. ஸோ இது என்னடா நம்மளுக்கும் வந்த சோதனை இன்னைக்கு எங்கே கை வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி இருக்கிற மாதிரி இப்படி ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே போட்டுட்டு அடுத்து ஒரு பிஸ்கட்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா எடுத்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதுவும் க்ரீம் ஒன் சைடில் வரல. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிஸ்கட்டோட இது பரவாயில்லன்னு சொல்லிட்டு நக்கி பார்த்தா ஓகே ஆவரேஜாக தான் இருந்தது. அந்த நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ட இருந்த அந்த ஒரு டேஸ்ட் இல்லை தான், இருந்தாலும் ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிஸ்கட்டை சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருந்தாலும் பிஸ்கட் வந்து அன்ஹெல்தி தான், இருந்தாலும் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கக்கூடாதுங்க. இந்த வீடியோலாம் காமிச்சிடாதீங்க, இதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுங்க ஓகே. அப்புறம் என் குட்டி தங்க பிள்ளை ரணாவோட வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியில் வேடிக்கை காமிச்சிட்டு அவங்களுக்கு கூட அப்படியே கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் அழகாக அவங்க அம்மா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி வீடியோக்கு அழகாக என் தங்க பிள்ளை போஸ் கொடுக்குதுன்னு. அழகு உம்மா சொடக்கு அப்படியே கண்ணே பட்டுருச்சு என் பிள்ளைக்கு, எவ்வளோ சொடக்கு வருது பாருங்கள். ஸோ அவனோட நல்லா டைம் சூப்பராக போச்சு. அடுத்து அப்புறம் அவன் பால் குடிச்சிட்டு தூங்கிட்டானா. இங்கே பாருங்கள் அவன் தூங்கும் போது தான் இந்த நகத்தெல்லாம் வெட்ட முடியும். இது தாய்மார்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். குழந்தை அசரும் போது தான் நம்ம இந்த நகத்தெல்லாம் வெட்ட முடியும். ஸோ எங்கள் அக்கா வெட்டிகிட்டு இருந்தா, எங்கள் அம்மா இன்னொரு சைடு நான் அன்றைக்கி அன்னாசி வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கட் பண்ணி முடித்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் போய் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்லாமேன்னு சாப்பிட்டேன். ஸோ இந்த அன்னாசி பழம் பார்க்கறதுக்கு தான் பளபளன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு பைட்டு தான் வச்சேன். இந்த அன்னாசி வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னா, ஒரு ஹாஃப் வரையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா புளிக்குது, இன்னொரு ஹாஃப் வந்து பார்த்துட்டிங்கன்னா இனிக்குது. இந்த அன்னாசியை வந்து எப்படின்னே என்னால் புரிஞ்சுக்க முடியல. அது எப்படிப்பா ஒரு ஹாஃப் புளிக்கும் இன்னொரு ஹாஃப் இனிக்கும் அப்படிங்கிற மாதிரியே தான் எனக்கு டவுட்டில் இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே இதே சொல்லிட்டு தான் அந்த அன்னாசியை சாப்பிட்டோம். ஸோ ஒரு பக்கம் புளிச்சுது, கொஞ்சம் லைட்டாக தான் இன்னொரு ஹாஃப் இனிச்சுது. ஸோ ஓரளவுக்கு ஆவரேஜாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Okay bye.